Hi friends, welcome to Jeeva's Garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் இன்னொரு புது வெரைட்டி water lily பூத்துருக்கு பாருங்கள். இதுக்கு பேர் பர்பிள் டைமண்டுன்னு சொல்லுவாங்க. எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். வெயில் வர வர தான் நம்ம கொடுத்த ஃபர்டிலைசருக்கு எஃபெக்டில் அந்த பட்டெல்லாம் வெளியே வரும். பாருங்கள், செம கலரு, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? மைண்டுக்கே அப்படி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நீங்களும் இது ட்ரை பண்ணலாம். ஈஸியாக வளர்க்கக்கூடியது தான். நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். பாட்டிங் மிக்ஸ் எப்படி வந்து வைக்கலாம் எல்லாமே போட்டிருக்கேன். இது இப்போ ஈஸியாக அவைலபிளாக கிடைக்கு. நீங்கள் வீட்லேயும் ஒரு இப்படி பாண்டு வச்சுருக்கணும். அது நமக்கு ரொம்ப நல்லது, நல்ல வைப்ரேஷன். அதுக்குள்ளே ஆனால் மீன் போட்டுறணும். அப்போ தான் நமக்கு கொசு வராமல் இருக்கும். இது டிராபிக்கல் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.